எதுவுமே எனக்கு தெரியாதுப்பா. யூடியூப்பில் உன் நம்பர் எடுத்து நான் பேசுகிறேன்ப்பா.
ஆ சரிங்கம்மா.
உனக்கு நான் அம்மா மாதிரி தான்.
ஆ.
ஏன்னா நான் மொதல் ஆண்டவனை வேண்டிக்கிட்டு உன்கிட்ட பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்கம்மா.
கண்டிப்பாக உன் பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்.
ம்.
ஏன்னா
ம்.
மனசை மட்டும் தளர விட்டுறாத.
ஆ சரிங்கம்மா.
ஏன்னா அப்புறமேல் வந்து நான் வந்து படிக்கலை தான், படிச்சிருந்தா நான் உன்னோட சேர்ந்து நானும் வந்து போராடுவேன் செய்வேன்.
ம்.
என்னால் முடியாது, வயசாயிடுச்சு, என்னால் முடியாது.
ம். ம்.
உன்னுடைய இதை டெய்லி யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம்.
குரல் கொடுப்பேன்.
ம்.
யாரும் குரல் கொடுத்தாலும் அம்மா கொடுத்துக்கிட்டே இருப்பேன். டெய்லி நான் பேசுவேன்.
நன்றிங்கம்மா, நன்றி.
எது நாள் வரைக்கும் உன் நம்பர் தெரியாம நான் பேசலை.
ம்.
இப்போ நம்பர் தெரிஞ்சிச்சு, கண்டிப்பாக பேசுவேன்.
சரிங்கம்மா.
முகில் தம்பி, வடிவேலு தம்பி, அனுராதா, உங்களுக்கு குரல் கொடுக்க செல்விக்கு பக்கபலமாக இருக்கிறவங்களாம் கண்டிப்பான முறையில் குரல் குரல் கொடுங்க.
ம்.
ஆஃப் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிரும், நீதி கிடைக்காது.
ம்.
ஏன்னா மாதர் சங்கங்கள்லாம் சேருங்க, நீதி கேளுங்க. வக்கீல் பாப்பா மோகன் சார், உங்களை காலை பிடிச்சி கேட்குறேன், நீங்களும் செல்விக்கு பக்கபலமாக இருந்து நீதி வாங்கி கொடுங்க. விவேக்கு, வினோத்து, எத்தனை பேரோ யூடியூப் அற அறக்கழகம் எத்தனையோ பேர் போட்டீங்க யூடியூப்ல. இப்போ எல்லாருமே ஆஃப் பண்ணுறீங்க. ஏன் அரசியல்வாதிக்கு பயப்படுறீங்களா, இல்லை ஆதரவாளர்களுக்கு பயப்படுறீங்களா? எனக்கு தெரியல.
ம்.
ஏன் பயப்படுறீங்க? உயிர் வந்து ஒரு தடவை பிறப்பு, ஒரு தடவை இறப்பு.
கண்டிப்பா.
ஏன் பயப்படணும்? யாருக்காண்டி பயப்படணும்? அந்த பொண்ணு வந்து கேட்குறது நம்மகிட்ட நீதி தான் கேட்குது. நிதி கிடைக்கல, நீதி கேட்கல, யாருகிட்டையுமே எந்த ஹெல்ப்பும் கேட்கல. என் பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும், என் பொண்ணுக்கு அந்த நடந்த மாதிரி அடுத்த பொண்ணுக்கு நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் கேட்குது.
ம். ம்.
இதை நமக்கு பண்ணுறதுக்கு என்ன கஷ்டம்?
ம்.
இன்னைக்கு ஒரு அஞ்சு வயசு பொண்ணு கூட ரோட்டில் நடக்க முடியல, ஐம்பது வயசு கிழவியும் ரோட்டில் நடக்க முடியல. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு தமிழ்நாடு.
கண்டிப்பா.
இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னு தெரியல.
ம்.
ஒரு நாளைக்கு யூடியூப்ல போய் பார்த்தா ஏகப்பட்ட பிரச்சனை நடக்கு.
ம்.
ஏன் ஒருத்தர் தப்பு பண்ணா அவங்களுக்கு உடனே நீங்க தூக்கு தண்டனை கொடுங்க. மறுவாட்டி அவங்க தப்பு பண்றதுக்கு மற்றவங்க தப்பு பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஏன் டெல்லியில வாங்கி கொடுக்கலையா? அதே மாதிரி நீங்களும் வாங்கி கொடுங்க, நீதி வாங்கி கொடுங்க. அப்பந்தான் நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கும். நல்ல பொம்பளை பிள்ளை வந்து சுதந்திரம் அடைய முடியும். படிப்பு இல்லாமல் பொம்பளை பிள்ளை இப்போ எங்கேயும் வெளியே போக முடியல. படிக்க விட்ட பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலைக்கு போகிற பொம்பளை பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்தா தான் நம்ம பொம்பளை பிள்ளைகளுக்கே ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த கார்த்திக் பிள்ளை மாதிரி இந்த என்ன திருச்சி ஒருத்தி பேசுகிறல, இவங்கள மாதிரி குரல் கொடுத்தா நீதி கிடைக்காது.
நீதியே போய் செத்துரும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி யாரும் பேசாதீங்க. அங்கே வந்து ஒரு மனுஷ பிறப்பே கிடையாது. அங்கே வந்து என்ன ஜென்மம்னு யாருக்கும் தெரியாது. எல்லா சமுதாயமும் எல்லா ஜாதியும் ஒன்றுன்னு நினைங்க. உயிர் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான். உயிர் வந்து வேற கிடையாது. ஓன் ஜாதிக்கு வேற உயிர், ஏன் ஜாதிக்கு வேற உயிர் கிடையாது. எல்லா ஜாதியும் ஒன்று சேருங்க. ஜாதியை பற்றி பேசக்கூடாதுதான். நீதி கிடைக்கணும், ஜாதியை பற்றி பேசிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. நான் சொல்றது ஏதாவது தப்பு இருக்கா? ம் யோசிங்க. ஏன் எல்லாரும் பயப்படுறீங்க? அனுராதா பாப்பா, நீ எல்லாம் நல்லா பேசுங்க, நல்லா குரல் கொடு. முகில் தம்பி, நீங்களாம் சட்டத்தையும் பயப்படல, யாரையும் பயப்படல, நல்லா பேசுனீங்க. ஏன் நீங்களும் இப்போ யூடியூப்ல வர மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க? பேசுங்க. வடிவேல் தம்பி, டெய்லி விடாதீங்க, டெய்லி போட்டுக்கிட்டே இருங்க, போட்டு பேசிக்கிட்டே இருங்க. உங்கள் யூடியூப்பை நான் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். அறக்கழகம்னு சொல்லி ஒருத்தர் போட்டார், நிறைய போட்டாங்க, நிறைய நிறைய போட்டாங்க. அந்த பேர்லாம் எனக்கு ஞாபகத்துக்கு வரல. நிறைய நிறைய போட்ட யூடியூப் பூரா இப்போ காணாமல் போயிட்டீங்க. ஏன் பயப்படுறீங்க? யாருக்கு பயப்படுறீங்க? ஆ நீங்கள் கொலை பண்ணலை இல்லை, எதுக்கு பயப்படுறீங்க? துணிஞ்சு பேசுங்க, அப்போதான் நமக்கு நீதி கிடைக்கும். பொண்ணுக்கு செல்விக்கு துணையா இருங்க, குரல் கொடுங்க. நான் இவ்வளோ வயசாயிடுச்சு, என்னாலேயே முடியல, முடியாமல் இருக்கும்போது நானே இவ்வளோ பேசுகிறேன், நீங்களும் சேர்த்து பேசுங்க. டெய்லி பேசுங்க தம்பி, யாருமே குரல் கொடுக்காம இருக்காதீங்க. எல்லாரும் டெய்லி பேசினா தான் உங்கள் யூடியூப்பை பார்த்து நானும் குரல் கொடுக்க முடியும். நீங்கள் இப்படி பேசுறீங்களா, உங்களை பார்த்து நான் பேசுகிறேன், ஏன்னா நான் படிக்கல இல்லையா? நீங்கள் பேசுகிற பார்த்து நான் பேசுவேன். நல்ல அரசியல் கிடையாது இப்போ. நம்ம மக்கள் தான் நமக்கு நம்பிக்கை. மக்களால் எல்லாரும் சேர்ந்து போகிறோன்னா தான் நீதி கிடைக்கும். சரியா? தயவு செய்து கெஞ்சி கேட்குற, எல்லாரும் சேர்ந்து போராடுங்க. அந்த பொண்ணு வந்து நீதி தான் கேட்குது. சில பேர் சொல்கிறாங்க, இப்படிலாம் இந்த அம்மா சேனலை ஆரம்பித்து பேசுகிறாங்களே, இதுக்கு சினிமாவில் போய் நடிக்கலான்னு சொல்லி கேட்குறாங்களே. அந்த அம்மா சினிமாவில் நடிக்கணும்னா எத்தனையோ இடத்துல போய் அந்த அம்மா கேட்டிருந்தா இன்னைக்கு இறக்க போட்டு எத்தனையோ பேர் செஞ்சுருப்பாங்க. அந்த அம்மா யார்ட்டையா போய் கேட்டிருக்கா? இப்போ வரைக்கும் யார் வீட்டு வாசலையா போய் நின்றுருக்கா? நீதி கேட்கணுன்னு தான் அலையுது, நீதிமன்றத்துக்கு தான் அலையுது. வேற யார் வீட்டு வாசல்ல வந்து எனக்கு கொடுங்க, பணம் கொடுங்க, நான் வக்கீலை பார்க்கணும், நான் அவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், ஏதாவது யார்ட்டையாவது ஏதாவது கேட்டிருக்கா? இப்போ வரைக்கும் யார்ட்டையுமே கேட்டது கிடையாது. கேட்டது நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் போடுறேன். இந்த மாதிரி இந்த இடத்துல போய் கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல உதவி கேட்டிருக்காங்க, காசு கேட்டிருக்காங்கன்னு சொல்லி காசு வாங்கினது நீங்கள் யூடியூப்பில் போடுங்க, காட்டுங்க. இன்னைக்கு கூட நான் கார்த்திக் பிள்ளை போடுறேன். ஏன் எல்லா சேனல் கார்த்திக் பிள்ளை போட்ட சேனல்லாம் நீங்கள் டிலீட் பண்ணலை? இந்த அம்மா போட்டது, இந்த அம்மாவுக்கு சாதாரண போட்டவங்களை மட்டும் ஏன் டிலீட் பண்ணி விட்றீங்க? அந்த அம்மா என்ன தப்பு பண்ணுச்சு? அந்த அம்மா எனக்கு நீதி தானே கேட்குது.
ஏன் அந்த அம்மாவே கேட்குறீங்க? நீங்கள் என்ன கேட்குறீங்க? சாட்சி கொடுங்க, ஆதாரம் கொடுங்கங்கிறீங்க. அந்த அம்மா எங்கே ஆதாரம் வச்சுருக்காங்க? அந்த அம்மா வீட்டில் இருக்குது. வீட்டில் இருக்க அம்மாவுக்கு ஆதாரம் கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்? ஏன் பார்வதி அம்மா போய் நக்கீரன் பிரகாஷ் கேட்டார்ல, பேட்டி எடுத்தார்ல, ஏன் பேச வேண்டியதுதானே? அந்த அம்மா தப்பு இல்லைல்ல, பேச வேண்டியதுதானே? ஏன் ஒளியுது? நக்கீரன் பிரகாஷ் போய் கேட்டார், எதுக்கு ஓட ஓட விரட்டி அடிச்சாங்க? எங்கள் மேலே தப்பு இல்லையே, துணிஞ்சு நின்று பேச வேண்டியது, எதுக்கு விரட்டி அடிக்கிறீங்க? நாளைக்கு ஸ்ரீமதி அம்மா போய் போனாலும் அப்படி கேட்டாலும் அந்த அம்மா இப்படி தான் நீங்கள் விரட்டி அடிப்பீங்க. என்ன நியாயம் கிடைக்கும்? பிரகாஷுக்கே நியாயம் கிடைக்கல, போன ஆம்பளைகளுக்கே அடித்து பல்ல உடச்சிட்டு இருக்கீங்க. இந்த அம்மா போனால் கையை காலை ஒடிச்சு விடுவீங்க. அந்த அம்மா எப்படி பிற போராடும்? பத்து பேர் சேர்ந்த தாயா போராட முடியும். எல்லாரும் குரல் கொடுங்க தம்பி, தூங்கிடாதீங்க தம்பி. எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுப்போம். நானும் கொடுக்குறேன், நீங்களும் கொடுங்க தம்பி. தயவு செய்து கேட்குறேன், குரல் கொடுங்க. சரியா செல்வி?
அம்மா சொல்லுங்கம்மா.
நீ எனக்கு வந்து இது வந்து ஃபார்வேர்ட் பண்ண தெரியாது. நீ எத்தனை பேத்துக்கு பண்ணுவியோ பண்ணு. எவன் என்ன கேட்டாலும் என்னை சொல்லு.
சரிங்கம்மா.
ஏன் பண்ணேன்னு கேட்டா உன்னை டிலீட் பண்ணி விட்டா பண்ணட்டும். நீ அவங்க பண்ண பண்ண நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம்.
ம். சரிங்கம்மா.
அதுக்காக நீ பயந்து ஒளியாத.
கண்டிப்பாம்மா.
பயந்துட்டு போடாம விடாத.
ம். சரிங்கம்மா.
டெய்லி நான் என்கிட்ட பேசு, நானே பேசுறேன். இந்த நாய் கார்த்திக் நாய், அந்த பொட்டை நாய் கூவுச்சு, நம்மளும் கூவுவோம்.
ம்.
அவங்க கூவும் போது நம்ம கூவ கூடாத? நீ எனக்கு காசு கொடுக்கல, அதுதான் காசை வாங்கிட்டு கூவுதுங்க.
கண்டிப்பா. ஆமாம்மா, ஆமாம்.
நீ எனக்கு காசு வா கொடுக்கல, நியாயத்தை கேட்குற, நான் உனக்கு குரல் கொடுக்குறேன்.
ம். கண்டிப்பா.
அந்த நாய் காசு வாங்கிட்டு கூவுது. என்ன சவுக்கு சங்கரா, அவன் காணாம போயிட்டான்.
ம்.
ராமஜெயம் காணாம போயிட்டான். இங்கெல்லாம் காணாம போன நாய் இதுலெல்லாம் பேசுறான்னு சொல்லி நீ அசராத, தைரியத்தை விடாத.
ம். சரிங்கம்மா.
மனசை மட்டும் தளர விடாத. மனசு தைரியமா இருந்தா தான் நம்ம போராடி ஜெயிக்க முடியும். உன் பொண்ணுக்கு மட்டும் நீ நீதி கேட்கல, எல்லா பொண்ணுக்கும் சேர்ந்து கேட்குற.
கண்டிப்பா.
இது ஏன் மக்களுக்கு புரிய மாட்டேங்கி?
ம்.
மக்களுக்கு புரியுதோ புரியலையோ நான் சொல்றேன், மாதர் சங்கத்துக்கு புரியணும்.
ம்.
மாதர் சங்கம் நீங்க குரல் கொடுங்க. கார்த்திக் பிள்ளைக்கு நீங்க பயப்படாதீங்க. கார்த்திக் பிள்ளை என்ன அவன் என்ன வானத்துல இருந்து குதிச்சவனா? நம்மள மாதிரி அவனும் மனுஷன் தானே. மாதர் சங்கம் மானங்கட்ட சங்கம்னு கேட்டானே, நமக்கு எங்க போச்சு மானம் இல்லாம? நீங்கள் குரல் கொடுங்க, ஏன் பயப்படுறீங்க? அவனுக்கெல்லாம் நீங்க பயந்துட்டு ஒளிய வேண்டாம்.
குடுப்பாங்க, கொடுப்பாங்க. ம்.
நானும் நீங்க குரல் கொடுத்தா கண்டிப்பா எனக்கு இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, நானும் வரேன், குரல் கொடுக்குறேன். நீதிக்காண்டி எங்கனாலும் போகலாம்ப்பா, நீதிக்காண்டி எங்கனாலும் போகலாம், என்னன்னாலும் போராடலாம்.
ம்.
சரியா செல்வி? நான் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்கிறேன், தைரியமா இரு, கண்டிப்பாக நீதி கிடைக்கும்.
சரிங்கம்மா.
என்ன மாதிரி பொண்ணுதான் கண்டிப்பாக நிறைய பேர் உங்கள்கிட்ட பேசுகிறாங்க, இன்னும் பேசுவாங்க. நான் பேசுகிறத வச்சு அவங்களும் கண்டிப்பாக பேசுவாங்க.
ம்.
படிக்காத அம்மாவே இந்த அளவுக்கு பேசினா நம்ம படித்தவங்க நம்மளும் பேசினா அவங்களுக்கு கண்டிப்பாக தோணும்.
ஆமாம்.
என்ன நான் யாரோ, நானும் என்ன தென் வட மாவட்டத்துக்கு அங்கிட்டுக்கு இருக்கேன், எனக்கே குரல் கொடுக்குன்னு தோணும்போது படித்த பொண்ணுங்க ஃப்ரெண்டுகள்லாம் குரல் கொடுக்குன்னு சொல்லி தோணாதான் அவங்கெல்லாம் முன்ன நின்று கண்டிப்பாக வருவாங்க.
ம். ம்.
இது மாதிரி நம்ம எல்லாரும் குரல் கொடுத்தா தான் எல்லாருமே நமக்கு வருவாங்க.
ம்.
நீ ஆப் ஆயிட்ட நான் ஆப் ஆயிட்டேன்னு வச்சுக்கோ, யாருமே வரமாட்டாங்க. முகில் தம்பி கண்டிப்பா சொல்றேன் தம்பி, நீங்களும் நல்லா பேசுனீங்க, எனக்கு ரொம்ப பேச்சு பிடிச்சிச்சு. கண்டிப்பா பேசுங்க தம்பி, குரல் கொடுங்க தம்பி. வடிவேல் தம்பி, முகில் தம்பி, எல்லா தம்பி யூடியூப்ல கண்டிப்பா பேசுங்க. எனக்கு பேச தெரியாது, எனக்கு யூடியூப் கிடையாது. நான் செல்வி அம்மாட்ட மட்டும் ரெக்கார்ட் மெசேஜ் நான் அனுப்பிக்கிட்டே இருக்கேன், பேசுறேன். நீங்களும் பேசுங்க. என்கிட்ட இந்த நம்பர் கூட கூப்பிட்டு பேசுங்க, நானும் பேசுறேன் உங்கள்கிட்ட, எல்லாத்துட்டையும் பேசுறேன், வடிவேல் தம்பிகிட்டையும் பேசுறேன். கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து பேசுவோம், போராடுவோம். பாப்பா செல்வி.
ஆ சொல்லுங்கம்மா.
கண்டிப்பா எல்லாரும் முன்ன நிற்போம்ப்பா.
சரிங்கம்மா.
தைரியமா இரு, தைரியத்தை மட்டும் தளர விடாத.
சரிங்கம்மா.
தைரியம் இருந்தா தான் போராட முடியும், ஜெயிக்க முடியும்.
ம்.
நீ கேட்குற உன் பொண்ணுக்கு மட்டும் இல்லை, எல்லா பொண்ணுக்கும் சேர்த்து தான் கேட்குற. உன் பொண்ணு நீதி கிடைச்சாலும் உயிரோட வரப்போறது கிடையாது.
ம்.
என்ன மற்ற பொண்ணுக்கு இது மாதிரி நடந்துடக்கூடாதுன்னு தான் கேட்குற. இது பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற அம்மாமார்கள்லாம் கண்டிப்பா இதை நீங்க பார்த்து தெரிஞ்சு பேசுங்க. உங்களையும் சொல்றேன், செல்விக்கு கிடையாது இந்த வார்த்தை, பொம்பளை பிள்ளை வச்சிருக்கிற அம்மாமார்களுக்கு தான் நான் சொல்றேன்.
ம் ம்.
கண்டிப்பா பேசுங்கம்மா, எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுங்கம்மா.
ம்.
நீயும் குரல் கொடுத்துட்டே இரு செல்வி. டெய்லி நீ யூடியூப்ல போடு.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
உன்னை கேன்சல் பண்ணி விட்டா என்ன, மறுபடியும் போட்டுக்கிட்டே இரு. அவன் எத்தனை தான் பண்ணுவான், பண்ணட்டும்.
சரிங்கம்மா.
காசு இருக்கிற பக்கம் தான் அரசியல்வாதி இருக்காங்கன்னு நமக்கு இன்னைக்கே தெரியும், எப்பயோ தெரியும். அதனால நான் யாருக்கும் எவனுக்கும் ஓட்டு போடவே மாட்டேன்.
ம்.
என்ன அதனால நீ அவன் நம்பரெல்லாம் கேன்சல் பண்ண மாட்டேங்க, அவன் அக்ரூமா பேசிட்டு இருக்கான், அவனெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க. உன்னை மட்டும் ஆஃப் பண்ணாங்கன்னா அப்போ எதுக்கு நீ பேசக்கூடாது, நீதி கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி உன்னை ஆஃப் பண்றாங்க.
ம்.
நீ ஆஃப் ஆயிராத.
சரிங்கம்மா.
சரியா?
ம்.
நான் அப்படித்தான் போடுவேன்னு சொல்லி போட்டுட்டே அவன் எத்தனை தான் பண்ணுவான், பண்ணட்டும்.
சரிங்கம்மா.
என்னதான் செய்வாங்கன்னு செய்யட்டும் பார்ப்போம். ஆனா நான் இன்னைக்கு இன்னைக்கு கேட்ட கேள்விக்கு எவனா இருந்தாலும் அந்த பொண்ணு போட்ட வீடியோவை கேன்சல் பண்ணுனீங்கன்னா அவங்க எல்லாம் மனசாட்சியும் கிடையாது, மனசும் கிடையாது. அந்த பொண்ணு போட்ட வீடியோவை எவனுமே நல்ல மனுஷன், நல்ல மனிதாபிமானம் உள்ளவன யாருமே கேன்சல் பண்ணாதீங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, யாராக இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல்காரங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும்னா நீங்கள் யாரும் கேன்சல் பண்ணாதீங்க தயவு செய்து. ஏன் கார்த்தி பிள்ளை பேசுன, த்ரீ ஜி பேசுறாரு, அவளை கேன்சல் பண்ணி விடுங்க. அவளை கேவலமா பேசுனானே, அவ அம்மாவும் பொம்பளை தான், அவ பொண்டாட்டி பொம்பளை, ஏன் இவ்வளோ கேவலமா அடுத்தவளை பத்தி பேசுறான்? தப்புன்னு தெரியாதா அவனுக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை நம்ம அக்கா தங்கச்சி மாதிரின்னு நினைக்கணும். அப்பதான் தமிழ்நாடு உருப்படும், நாடு உருப்படும். சரிப்பா, கண்டிப்பா அவனுக்கு நீதி கிடைக்கும்ப்பா. நான் முத எடுக்கும் போதே சாமியை சொல்லிட்டு தான் உனக்கு நான் பேசினேன்.
சரிங்கம்மா.
இப்போ வரைக்கும் அம்மா வெளி உலகம் என்னன்னு தெரியாது, அம்மா வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்கேன், எதுவுமே எனக்கு தெரியாது. அவன்கிட்ட இவ்வளவு தூரம் பேசுறேன்னா உனக்கு நீதி கிடைக்கணும், நீ எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான் நினைக்கிறேன்.
நன்றிங்கம்மா. நன்றி.
நானும் பொண்ணு, நாலு பொண்ணு, இந்த நாலு பொண்ணுடைய கஷ்டமும் எனக்கு தெரியாது.
ம்.
நீ எனக்கு ஒரு பொண்ணு தான்.
சரிங்கம்மா.
நாலோட அஞ்சா.
சரிங்கம்மா.
கண்டிப்பாக உனக்கு நீதி கிடைக்கும்ப்பா. மனசை மட்டும் தளர விடாத.
சரிங்கம்மா.
சரிப்பா?
நன்றிம்மா. நன்றி.
வேற எதுவும் பேச குரல் கொடுப்பேன், இருக்குதாண்டி குரல் கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
உனக்கு நீதி கிடைக்கும் தாண்டி குரல் கொடுக்குறேன்.
சரிங்கம்மா.
சரிப்பா?
நன்றிம்மா.
சரி, குட் நைட்ப்பா.
நன்றி நன்றி.
சரி.